ஹலோ விவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் ஒரு ஆன்மீக தகவலில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். என்ன ஆன்மீக தகவல், எந்த கடவுளை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரகோசமங்கை அப்படிங்கிற திருத்தலத்தை பற்றி தான் நம்ம பேசலான் இருக்கோம். அங்கே உலகில் முதன் முதல்ல தோன்றிய சிவத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உத்திரகோசமங்கையில் உள்ள மங்களநாதர் தான். அந்த மங்களநாதர் எப்படி உருவானார், அந்த மங்களநாதர் என்ன சிறப்பு, அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நம்மளுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த கோவிலில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நடராஜருடைய திருமேனி வந்து மரகதத்தால் ஆனது. வருடத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் அவருக்கு அபிஷேகம். அதுவும் ஆருத்ரா தரிசனத்தும் போது மட்டும்தான் நம்ம அவருடைய மேனியை பார்க்க முடியும். அன்றைக்கு சந்தன காப்பு அந்த மாதிரி எல்லா விதமான அபிஷேகங்களும் நடக்கும். நம்ம அவருடைய திருமேனியை பார்க்க முடியும். மற்ற நாள்களை எல்லா நாட்களிலுமே அவர் மீது சந்தனம் பூசப்பட்டு நம் வந்து வெளியில் இருந்தபடியே நம்மளை அவரை தரிசிக்க நம்மளுக்கு முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டும்தான் இந்த கோவிலில் நவக்கிரகங்களாக இருக்குது. இந்த கோவில் ராமாயணம் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றிய கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தில் ஒரு சிறப்பு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு எல்லாருக்கும் நல்லபடியாக திருமணம் ஆகும். இங்கே உள்ள மங்களநாதர் சுவாமி, மங்களநாயகி இங்கே ரெண்டு பேரும் தனித்தனி சன்னதியில் வீற்றிருக்காங்க. இந்த மங்களநாதர் சுவாமியை வழிபட்டு ராவணனுக்கே திருமணம் நடந்தது இந்த கோவிலில் தான் அப்படிங்கிறதுக்கு கல்வெட்டுகளில் சாட்சிகள் இருக்குது. ராவணன் சாதாரணமாகவே வந்து ஒரு பெரிய சிவ பக்தன். அவன் சிவபக்தையான ஒருத்தியை தான் திருமணம் புரியணும் அப்படின்னு காத்துட்ருந்தான். மண்டோதரி அப்படிங்கிறவ சிவ பக்தியானவள். அவளை தான் வந்து அவன் கரம் பிடித்தான். இந்த கோவிலில் தான், இந்த உத்தரகோச மங்கையில் தான் மங்களநாதரை தான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுருக்காரு. இந்த திருமணம், அதாவது ராவணனுக்கும் அவனுடைய மனைவி ராம மண்டோதரி இரண்டு பேருக்கும் திருமணம் இங்கே தான் நடைபெற்றிருக்கு. அதன் பிறகு அவர்கள் லங்கை சென்று விட்டார்கள். ஆனால் இங்கே இங்கே திருமணமாகி இலங்கை சென்றவர்களுக்கு புத்திர பேர் வந்து கிடைக்கல. அதனால் ஒரு பெரிய ஒரு யாகத்தை நடத்தி மண்டோதரி சிவபக்தையா, அதனால் வந்து தனக்கு புத்திர பேர் வேணும் அப்படின்னு சொல்லி சிவனை வழிபாடு செய்கிறா. அவளுடைய வழிபாடுகளில் வந்து மனம் இறங்கின இந்த சிவபெருமானானவர் அங்கே சென்று இலங்கையில் அவளுக்கு புத்திர பேறு அளிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அங்கே போகிறதுக்கு முன்பாக இங்கே வந்து தன்னுடைய ஒரு ஓலைச்சுவடியை பாதுகாக்கும் பொருட்டு ஆயிரம் முனிவர்களை அதுக்கு காவலாக வச்சுட்டு போகிறாரு. அப்போது அந்த முனிவர்களிடம் தான் என்ன சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னா, அரக்கர்கள் மூலமாக இந்த பிரணவ மந்திரத்தை ஓதப்பட்ட இந்த ஓலைச்சுவடிக்கு ஆபத்து காத்திருக்கு, அதனால் இந்த ஓலைச்சுவடிகளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி இலங்கைக்கு போய் நான் மண்டோதரிக்கு குழந்தையாக தான் வந்து காட்சி கொடுக்குறேன். காட்சி கொடுத்த பிறகு நான் திரும்பி வ வந்து ப வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் இலங்கைக்கு போன அவர் குழந்தையா மண்டோதரிக்கு அவதரிக்கிறாரு. அந்த குழந்தைய அவளுடைய கணவனான ராவணன் வந்து கையில் தொட்டு அப்படியே கொஞ்சுறான். அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்தரகோச மங்கையில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் தீப்பிழம்பா அது எழுந்த அப்படியே எரிய ஆரம்பிக்குது. இதை பார்த்த சிவனடியார்கள் எல்லாரும் சிவனுக்கு ஏதோ ஆகிவிட்டதாக நினச்சி எல்லாரும் வந்து அந்த அக்னி தீர்த்தத்தில் குதித்து உயிரை மாய்ச்சிக்கிறாங்க. இந்த செய்தியை சிவபெருமான் அறிகிறார். ஆஹா, நம்ம குழந்தை நம்மளை வந்து ராவணன் தொட்டதை இவங்க தவறாத நினச்சி நம்ம அரக்கர்களிடம் வந்து ஏதோ நம்மளுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி அவங்க ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லி உடனே என்ன பண்ணுறாரு, இலங்கையிலிருந்து மறுபடியும் இங்கே ராமேஸ்வரம் வந்து அத்தனை சிவனடியார்களுக்கும் தான் திருப்பி உயிரை கொடுத்து அங்கே வந்து சகஸ்ரலிங்கமாக அத்தனை பேரையும் தன்னகத்தே அவர் வந்து ஆட்கொண்டுக்கிட்டார். அங்கே சகஸ்ரலிங்கம் அப்படின்னு ஒரு லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா அங்கே பார்க்கலாம். இங்கே தல விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரம் வருடத்துக்கு முன்பாக உள்ள ஒரு இழந்த மரம் தான். அது இன்னிய வரைக்கும் காய்ச்சிட்டு தான் இருக்குது. மக்கள் வந்து அதையும் தரிசனம் பண்ணி தான் செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் திருமண தடை நீங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா செய்கிறாங்க. ராமேஸ்வரத்தில் போய் பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குறதுக்காக நம்ம சென்று வருவோம். அதற்கு முன்பாகவே இந்த கோவில் தோன்றிருக்கு அப்படிங்கிறது நிறைய ஸ்தல வரலாறு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி நம்ம பிரணவ மந்திரத்தை இற இறைவன் வந்து அம்பாளுக்கு அம்பாளுக்கு பிரணவ மந்திரத்தை ஓதிய இடமும் இந்த இடம்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் அப்படிங்கிறது ரகசியம், கோசம் அப்படின்னா சொல்லுதல், மங்கை அந்த உத்தரகோச மங்கைக்கு இந்த ரகசியத்தை இந்த பிரணவ மந்திரத்தை ஓதிய இடம் அப்படிங்கிறதுனால தான் இந்த இடத்துல இன்னும் ஒரு சம்பவ இதாகவும் இருக்குது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா தாழம்பூ வந்து சிவபெருமானுக்கு வந்து எப்போவுமே எந்த கோவில்லையும் படைக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா தாழம்பூ வந்து சிவபெருமானிடம் சாபம் வாங்கியிருக்கு. அதை பொய் சொல்லிய காரணத்தினால சாபம் வாங்கியிருக்கு. அதனால வந்து எந்த கோவில்லையும் சிவபெருமானுக்கு தாழம்பூ சாத்துறது கிடையாது. ஆனால் இங்கே சாப விமோச்சனம் பெற்றதுனால ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் தாழம்பூ இங்கே சிவபெருமானுக்கு சாத்தப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்குது. நிறைய அற்புதங்கள், நிறைய நேரடியாகவே அனுபவித்த அற்புதங்கள்லாம் நிறையவே இருக்குது. அதனால் யாரால செல்ல முடியுமோ தன்னோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த உத்திரகோசமங்கை இந்த ந மங்களநாதர் மங்களநாயகி அம்பாளையும் மரகத நடராஜர் சகஸ்ரலிங்கம் நம்ம மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே உள்ள இந்த தல விருட்சமான இலந்தை மரம், அக்னி தீர்த்தம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம க கா நல்லபடியாக கண்டு மகிழ்ந்து அங்கே சிவபெருமானுடைய ஆசீர்களை நிறைய பெற்று எல்லா வளமும் பெறணும்னு கேட்டுக்கிறேன்.